கொல்கத்தால நடந்த அந்த ட்ரைனி டாக்டர் அந்த வழக்குல என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? ரொம்ப திடுக்கிடும் தகவல் எல்லாமே வெளியாகுது. ஆனா அப்படி வெளியாகக்கூடிய அந்த தகவலை மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய மாஃபியாவே வெளியிடக்கூடாது, வெளியிட்டால் இவ்வளவு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க. நிறைய பேரை போலீஸை வச்சு மிரட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஹோல்டு இருக்கக்கூடிய ஒரு கேஸா இந்த கொல்கத்தா ட்ரைனி டாக்டர்ஸ்னுடைய கேஸ் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னா அதுக்கு பின்னாடி கொஞ்சம் விசாரணையில பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதை தொடர்ந்து இந்த கொல்கத்தா கேஸை யார் விசாரிக்க போறாங்க, சிபிஐல முக்கியமான 2 பெண்கள் இதை விசாரிக்க போறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகுது. ஸோ இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இந்த அப்டேட்ல அந்த முதல்வர், எக்ஸ் முதல்வர் அப்படின்னு சொல்றோம்ல, எக்ஸ் பிரின்சிபல், அவன் என்ன செஞ்சிருக்கான், இப்போ கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ராய் அப்படிங்கிறவன் அந்த பெண் டாக்டரை கொலை செய்வதற்கு முன்னாடி என்ன செஞ்சான் அப்படிங்கிற அந்த விசாரணையுடைய தகவல் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். சந்தீப் கோஷ். இந்த சந்தீப் கோஷ் அப்படிங்கிறவனையும் அந்த ராய் அப்படிங்கிறவனையும் தான் நாம முதல் வீடியோல பெரிய அளவுல நிறைய விஷயங்களை தோல் உரித்து காண்பித்தோம். அந்த வீடியோவினுடைய நீட்சி தான் இன்னைக்கு வர பல மீடியாக்கள்ல பல செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆனா அத்தனை செய்திகளையும் அந்த ஒரு வீடியோ 3 நாளைக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. சந்தீப் கோஷ் அங்க இருக்கக்கூடிய பிணங்களை நேரா இந்த காலேஜில் கொண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய ட்ரைனி டாக்டர்ஸுக்கு நீங்க இதுல ப்ராக்டிக்கல் எக்ஸாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதும், அந்த பிணங்கள் அது யாருடையது, அந்த குடும்பத்திடம் அவங்க கையெழுத்து வாங்கினாங்களா இல்லையா அப்படிங்கிற பல பிரச்சனைகளும் இந்த சந்தீப் கோஷிடம் இருந்ததா நம்ம சொன்னோம். அதுதான் இப்ப விசாரணையில வெளிப்பட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பிணங்களை, ஆளில்லா அந்த உடம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உடம்புகளை விற்கும் வேலையில இந்த சந்தீப் கோஷ் ஈடுபட்டிருந்தான் அப்படின்னும், மிகப்பெரிய அளவுல ட்ரக் மாஃபியா அப்படிங்கிறது இந்த ஆர்ஜிகர் அப்படிங்கிற அந்த மெடிக்கல் காலேஜுக்குள்ள இருந்ததாகவும், இது எல்லாமே பிரின்சிபலுக்கு தெரியாம எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் பரபரப்பை ஏற்படுத்துது. இதை பிக் ஃபிஷ் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய மீனை என்ன செய்வாங்க, பாதுகாப்பதற்கு குட்டி குட்டி மீனை போட்டு விட்டுருவாங்க, இந்த மீனை வச்சுக்கோன்னு சொல்லி. அந்த மாதிரி தான் ரோயவன் சிக்கியிருக்கிறானா அப்படிங்கிற கேள்வியும் இப்போ இந்த கொல்கத்தா கேஸ்ல வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. மம்தா பானர்ஜி அவர்கள் செய்த 10 பிரச்சனைகள் அப்படிங்கிறது இங்க பெருசா நம்ம பார்க்கணும். முதலாவதா இந்த கேஸ் இதை இல்லாட்டி இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, இது ஒரு சூசைடு தான் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்ஜிகர் பிரின்சிபல், அதாவது இந்த சந்தீப் கோஷ் அப்படிங்கிறவன் சொல்றான். இதையே மீடியாக்களும் பப்ளிஷ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதையே அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் ஈவன் காவல்துறை அதிகாரிகளும் சொன்னார்கள் அப்படிங்கிறது தான் இந்த கொல்கத்தா ரேப் கேஸினுடைய அந்த பேரண்ட்ஸ் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ இது ஒரு சூசைடு தான் அப்படின்னு சொன்னவங்க மறுபடி போராட்டம் வெடிக்குது, இல்லப்பா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வேற மாதிரியான தகவல்கள் வெளியாகுது அப்படின்னு சொன்ன உடனே அந்த சூசைடு அப்படிங்கிறதுல இருந்து வெளியில வராங்க. அப்போ முதலாவதாக அவங்க மறைச்சது இது சூசைடு அப்படிங்கிறத மூடி மறைச்சலான்னு சொல்லி எதிர்பார்த்தது தான். இதற்கு மிகப்பெரிய உறுதுணையா மாறிய மம்தா பானர்ஜி அவர்களுடைய அரசாங்கமும் இங்கே கண்டனத்துக்குரியது. இரண்டாவதா அப்படின்னு சொல்லும்போது எந்த இடத்துல இந்த செமினார் ஹாலில் நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அது கிட்ட இருக்கக்கூடிய டாய்லெட் இல்லாட்டி அதனுடைய சுவர்கள் எல்லாமே உடைக்கப்பட்டது ஏன் எதற்கு அப்படிங்கிற கேள்விக்கு இன்னைக்கும் பதில் அப்படிங்கிறது கிடையாது. அடுத்ததா 3 மணி நேரம் அவங்களுடைய பேரண்ட்ஸை அந்த பொண்ணினுடைய உடம்பை பார்ப்பதற்கு அனுமதிக்காமல் தடுத்தார்கள் அப்படின்னு சொல்றது பெரிய ஒரு பிரச்சனையா இப்போது பார்க்கிறார்கள். அந்த 3 மணி நேரம் என்ன நடந்தது, காவல்துறை அதிகாரிகள் உள்ள என்ன செஞ்சாங்க, இல்லாட்டி அந்த பெண்ணினுடைய தேகத்தை பார்ப்பதற்கு ஏன் இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிற ஒரு கேள்வி. சூசைடுன்னு சொன்னீங்க, 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே சூசைடுன்னு சொன்னவங்க 3 மணி நேரமா அந்த பெண்ணினுடைய உடலை காண்பிக்காமல் வைத்தது ஏன் அப்படிங்கிற கேள்வியை இப்போ சிபிஐ விசாரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இந்த சந்தீப் கோஷ் அப்படிங்கிறவன் இதுல சிக்குவானா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா நம்முடைய பார்வை சந்தீப் கோஷை விட்டு விலகிவிடக் கூடாது அப்படிங்கிறதுல நம்ம கண்ணும் கருத்துமா இருக்கணும். அட்லீஸ்ட் இந்த ஒரு பொண்ணுக்காவது எங்கேயாவது ஒரு நீதி கிடைச்சிடாதா அப்படிங்கிற அந்த ஏக்கம் நம்ம மனசுல இருக்கிற மாதிரியே ஒரு பேரண்ட்ஸ், ஒரு பெற்றோருக்கு இந்த நீதி கிடைச்சிருச்சுன்னா எல்லாருக்கும் ஒரு நிம்மதி இருக்குமே அப்படிங்கிறதுனாலையும் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அடுத்ததா பெண்ணினுடைய உடல் அப்படிங்கிறது உடனடியாக தகனம் செய்யப்பட்டது. அது வந்து பெண் வீட்டார் தான் செஞ்சாங்க, அவங்க தான், அது காவல்துறை அதிகாரிகள் இல்லை அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் அதற்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனா இவ்வளவு முக்கியமான ஒரு கேஸா மாறும்போது, இல்லாட்டி அது மாறிடுச்சு அப்படின்னு அவங்களுக்கு தெரிந்த பின்னரும் உடல் தகனம் அப்படிங்கிறது மறுபடியும் அவங்கள போஸ்ட்மார்ட்டம் செய்ய முடியாத அளவுக்கு அந்த உடல் அப்படிங்கிறது எங்கேயோ ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்துது. அடுத்ததா 10 லட்சம் ரூபாய் தந்துடும், இதை பத்தி அதிகமா பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி இதற்கு ஒரு நஷ்ட ஈடு கொடுப்பதற்கு மம்தா பானர்ஜி அரசாங்கம் தயாராகி இருக்கிறது. ஆனா 10 லட்ச ரூபா வேண்டாம், என் பொண்ணுக்கு நீதி கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி அந்த பேரண்ட்ஸ் நின்னதுனாலேயோ என்னவோ இந்த கேஸ் மறுபடியும் பேசப்படுது. நம்ம ஊர்ல சாராயம் குடிச்சு இறந்தா 10 லட்சம் ரூபாய், காரணம் என்ன? அது பெரும் பிரச்சனையாக மாறும் அப்படிங்கிறனாலதான். அதே மாதிரி இங்கேயும் 10 லட்ச ரூபாய் கொடுத்திருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை வெளியில தெரியாமையே போயிருக்கும். ஆனா 4 நல்லவர்கள் இந்த போராட்டம், அந்த ஆர்ஜிகர் மெடிக்கல் காலேஜினுடைய உண்மையான நிலவரம் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லும்போது கள நிலவரம் வேறு திசைக்கு மாறுகிறது. அடுத்த பிரச்சனை, இதை வச்சு நிறைய பேர் போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த போராட்டம் நடத்திய நபர்களை உடனடியா நீங்க என்ன செய்யுங்க, இங்க வாங்க, இல்லாட்டி நீங்க உங்களுடைய அந்த ஹாஸ்பிட்டல் வேலையை செய்யுங்க அப்படின்னு சொன்னதும், அது இல்லாம போராட்டம் நடத்தினவங்க இல்லாட்டி சோசியல் மீடியால பகிர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது அப்படிங்கிறதும் மம்தா பானர்ஜி அவர்களுடைய ஆட்சியில மிகப்பெரிய கருப்பு தினமாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததா ஒரு 100ல இருந்து 150 குண்டர்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து அங்க நடந்த போராட்டத்தை கலவரமாக மாத்தி அங்க இருக்கக்கூடிய எவிடன்ஸ் எல்லாம் அழித்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல. ஸோ இவ்வளவு விஷயங்கள் நம்முடைய கேள்விக்கும் நம்முடைய இந்த ஒரு பார்வைக்கும், அதாவது நம்ம இந்த கேஸை பார்க்கிற விதத்தையும் மாற்றுகிறது. சரி, நேரா சந்தீப் கோஷ் இதை பத்தி நம்ம ஆல்ரெடி பதிவு செஞ்சிருந்தாலும் இப்போ அதுக்கான கிரெடிபிள் சோர்ஸ் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆர்ஜிகர்னுடைய பிரின்சிபல் சந்தீப் கோஷ் கிடையாது. இந்த சந்தீப் கோஷ் என்ன செஞ்சிருக்கான்?
கரெக்டா இந்த கொலை நடந்த கொஞ்சம் நேரத்திலேயே இது சூசைடுன்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கான். இது சூசைடு இல்லை, அது கொலை தான் அப்படின்னு சொல்லி பெருசா பேச ஆரம்பிக்கும் போது சந்தீப் கோஷ் அவனுடைய பதவியை ராஜினாமா பண்றான். அப்படி அவனுடைய பதவியை ராஜினாமா செஞ்ச 8 மணி நேரத்துல அவனுக்கு உயர் பதவி வேறொரு ஹாஸ்பிட்டல்ல கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ ஆல்ரெடி சூசைடு தான் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணவன் ஏன் இந்த பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும்? இதற்கு ஆர்ஜிகர் மருத்துவமனையில் இல்லாட்டி அந்த மெடிக்கல் காலேஜில் இவர் கூட பணியாற்றிய ஒரு நபர் உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. முன்னாள் துணை கண்காணிப்பாளர், அவருடைய பெயர் அக்தர் அலி அப்படிங்கிறது தான். இந்த முன்னாள் துணை கண்காணிப்பாளர் அக்தர் அலி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்ஜிகர் மருத்துவமனையில இப்போ இந்த சந்தீப் கோஷ் அப்படிங்கிறவனை பத்தி நீங்கெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, ஆனா உண்மையிலேயே ஆளில்லா அடையாளம் காணப்படாத பிணங்களை விற்று விட்டான், நிறைய விதத்துல இவன் ஊழல் செய்யறான், என்ன ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணாலும் அதுல 20% கமிஷன் இந்த சந்தீப் கோஷுக்கு போயே ஆகணும். இது எல்லாமே வெட்ட வெளிச்சமாக ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு அந்த விசாரணை கமிஷன்ல இந்த அக்தர் அலி அப்படிங்கிறவரும் இருந்திருக்கார். அப்ப அந்த விசாரணை கமிஷன் உண்மையை கண்டறிந்து இந்த சந்தீப் கோஷ் அப்படிங்கிறவன் தான் தவறு செஞ்சிருக்காங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் மேற்கு வங்காள அரசாங்கம் இந்த சந்தீப் கோஷுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! அன்னைக்கே இதுல நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு ஒரு பொண்ணினுடைய உயிர் போயிருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். ஆனா இந்த சந்தீப் கோஷை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் பார்வைக்கு நான் விட்டுறேன். அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா? மம்தா பானர்ஜியை எதிர்த்து பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் இதெல்லாமே நடத்தினாங்களே அப்படிங்கிறது எல்லாமே வெறும் நாடகமாக நீங்கள் பார்த்தால் போதும். அப்போ சந்தீப் கோஷ் ஆளில்லா பிணங்கள் இல்லாட்டி அடையாளம் காணப்படாத பிணங்களை விற்று வருகிறான் அப்படின்னும், இல்லை அங்க வரக்கூடிய 20% கமிஷன் அப்படிங்கிறதும், அது இல்லாம ட்ரக் மாஃபியா அங்க இருந்தது அப்படிங்கிறதும், இது எல்லாமே அந்த ட்ரைனிங் டாக்டர்ஸுக்கு தெரிஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பிக் ஃபிஷ் தியரி. இது மட்டும் இல்லாம அடுத்ததா அந்த ராய் அப்படிங்கிறவன், இந்த சஞ்சய் ராய் அப்படிங்கிறவன் மிகப்பெரிய ஒரு கயவனா இருந்திருக்கான் அப்படிங்கிறத நம்ம 2, 3 ஒரு 4 தினங்களுக்கு முன்னாடி உள்ள வீடியோல பார்த்துட்டோம். ஆனா இவன் என்ன செஞ்சிருக்கானா, இப்போ வாக்குமூலம் கொடுத்திருக்கான். இந்த பெண்ணை அவன் கொலை செய்ததாக சொல்லப்படும் அந்த நேரத்துக்கு முன்னாடி அவன் எங்கெல்லாம் போயிருந்தான் அப்படிங்கிறது தான். இவனும் இவனுடைய நண்பனும் 2 ரெட் லைட் ஏரியாவுக்கு போயிருக்காங்க. இந்த 2 ரெட் லைட் ஏரியாலையுமே இந்த ராய் அப்படிங்கிற நண்பனும் இவனும் தான் போயிருக்காங்க. அந்த நண்பன் முதல் ஒரு ரெட் லைட் ஏரியாவுக்கு போயிருக்கான். அங்க ஒரு பெண்ணுடன் இருந்ததாகவும், அப்போ இவன் வேண்டாம் நான் அப்படி வரலன்னு சொல்லிட்டு மது மட்டும் அறிந்துட்டு இருந்ததா சொல்லப்படுது. மறுபடியும் வேறொரு இடத்துல அங்கிருந்து ஒரு 10-12 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய இன்னொரு ரெட் லைட் ஏரியாவுக்கு போயிருக்கான். அங்கேயும் இந்த ராய் அப்படிங்கிறவன் வெளியில தான் இருந்தான். அந்த ஒரு பெண்ணினிடம் நிர்வாண போட்டோ கேட்டான், அவ தரல, ஆனா உள்ள போகல, ரூமுக்குள்ள போகல, ரூமுக்குள்ள அவன் ஃப்ரெண்டு மட்டும் தான் போயிட்டு வந்தான், இவன் வெளியிலே உட்காந்துட்டு இருந்தான் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு என்ன நடந்துச்சுன்னா, நேரா மருத்துவமனைக்கு வந்திருக்கான். அப்பவே அவன் நல்லா குடிச்சிருக்கான்னு சொல்றாங்க. மருத்துவமனைக்கு வந்துட்டு அங்கிருந்து மறுபடியும் குடிச்சு மறுபடியும் ஆபாச படம் எல்லாமே பார்த்து போதை ரொம்ப பெரிய அளவுல தலைக்கு ஏறியவுடன் அவன் என்ன செஞ்சிருக்கான், செமினார் ஹாலுக்கு போய் அந்த டாக்டரை இப்படி வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்றத இப்போ போலீஸ் அதிகாரிகள் கூறுகிறார்கள்.
ஆனா இந்த இடத்துல வரக்கூடிய கேள்வி என்னன்னா, 2 ரெட் லைட் ஏரியாவுக்கு போயிருக்கான். அவன் அவ்வளோ குடிகாரனா இருந்து அவ்வளோ பெரிய அளவுல அவனுக்கு ஒன்று வேணும் அப்படின்னு நினைச்சிருந்தானா அந்த ரெட் லைட் ஏரியாலேயே அவன் போயிருக்கணும், இல்லாட்டி ஏதாவது இருக்கணும். இந்த இடத்துல இந்த விசாரணை அப்படிங்கிறது சரிப்பட்டு வருதா, இல்லாட்டி சரியாதான் இந்த விசாரணை வெளியில வருதா அப்படிங்கிறது எல்லாமே ஒரு கேள்வியா மாறி நின்ற நேரத்தில் தான் இதனுடைய விசாரணை குழுவினுடைய முக்கியமான 2 பெண்கள், அந்த 2 அதிகாரிகள் நிச்சயமா இதனுடைய உண்மைத்தன்மையை வெளியில கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி நாம நம்புவோம். ஆனா இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த தகவலையை கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு பெண்ணை கொலை செய்த இல்லாட்டி அந்த ராய் அப்படிங்கிறவன் ஒரு இவ்வளோ பெரிய மெடிக்கல் காலேஜினுடைய ஒரு அவுட் போஸ்ட்ல, போலீஸ் அவுட் போஸ்ட்ல வேலைக்கு இருந்திருக்காங்கிறத கவனிக்க தவறிய அந்த நிர்வாகம், அந்த சந்தீப் கோஷ் அப்படிங்கிறவனுக்கு பற்றி இவ்வளோ பெரிய பிரச்சனைகள், விசாரணை எல்லாமே நடந்து குற்றவாளி தான் சொன்ன பிறகும் அவனை எந்த விதமான தண்டனைக்கும் உட்படுத்தப்படாத ஒரு நிர்வாகமும் அரசாங்கமும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்குமா? அந்த 2 பெண் அதிகாரிகள் யார் அப்படிங்கிறத அடுத்த பதிவுல பார்க்கலாம். அந்த 2 பெண் அதிகாரிகள் அவங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன வழக்குல ஆஜரானாங்க, அப்படி அவங்க என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இன்னொரு பதிவுல பார்க்க போறோம். ஸோ இந்த ஒரு காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் Tamil Pokkishamத்தில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.